இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதில் முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால தான் இப்போ வந்து யார் இருந்துட்டு இருக்காங்கன்னா நெத்தன்யாகும் ட்ரம்ப்பும் வந்து சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. நேற்றே நம்ம ஒரு சில தகவல்களை சொல்லியிருப்போம். இன்னைக்கு அடுத்த கட்ட சில தகவல்களும் வந்து வெளியாயிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இதெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய ஊடகங்கள் சில செய்திகளை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்சியலாக பேசின விஷயங்கள்லாம் இவங்க வந்து நாங்கள் ஒட்டு கேட்டோம், எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தகவல் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியே என்ன பண்ணுறாங்கன்னா செய்திகள் எல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. நிறைய நேரங்களில் அந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் பார்க்கறதுக்கு முதல்ல கேட்கும்போது ஃபேக்காக தெரிஞ்சாலும் கூட கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா அதுதான் வந்து நடந்து கொண்டு இருக்கு. ஈரானுடைய விஷயத்துல அப்படிதான் அவங்க வந்து சொன்னாங்க. அப்போ நம்ம யாருமே நம்பலை. அமெரிக்கா வந்து என்ன பண்ண போறாங்கன்னா அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்த தாக்குவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் வந்து ஆரம்பிச்சு வைப்பாங்கலாம் சொன்னாங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து ஒரு ஊடகங்கள் தான் போய் சொல்றாங்க, இப்படிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, ஈரானை போய் அடிக்க மாட்டாங்க, அடிச்சிட்டாங்கன்னா என்ன ஆயிரும்னா அது பெரும் பிரச்சனையா போயிடும் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் என்ன நடந்துச்சுன்னா ஊடகங்கள் சொன்ன பொய்கள் தான் ஆரம்பத்தில் கடைசியாக வந்து நிஜமாச்சு. அதே மாதிரி இப்பயும் சில தகவல்களை வந்து ஊடகங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு பக்கம் ஏமனையும் இன்னொரு பக்கம் ஈரானையும் தாக்குறதுக்கான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குது. இந்த தடவை இந்த சந்திப்பே எதற்காக நடந்துச்சுன்னா ஈரானை தாக்குறதுக்கான சந்திப்பாக தான் இருக்குது. மறுபடியும் ஈரான் மேலே அட்டாக்கை வந்து ஆரம்பிக்க போறாங்க. அதுவும் ஈரான் வந்து சமாதானத்துக்கு வராட்டினா நாங்கள் அடிப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஈரான் சமாதானத்துக்கு வரவே போறதில்லைன்னு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. அதனால இவங்க வந்து இந்த தடவை எப்படி அடிக்கலாம், இந்த தடவை என்ன பண்ணலாம் அப்படிங்கக்கூடிய பேச்சுவார்த்தை தான் போயிட்டு இருக்கு. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக அமெரிக்காவுடைய காங்கிரஸ் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, ஈரானை அடிக்கிறதுக்கோசரம் இஸ்ரேல் வந்து என்ன பண்றான்னா நம்மளே கூப்பிடுறான். எதுக்காகனா அந்த பி டூ பாமருக்காக கூப்பிடுறான். அந்த ஒரு பாமரை போடுறதுக்காகத்தான், அந்த பங்கர் பிளாஸ்டருக்காக மட்டும்தான் அவன் நம்மளை கூப்பிட்றானோ தவிர அதையும் நம்ம அவன்கிட்டயே கொடுத்துட்டோம்னா அவன் நம்மளை கூப்பிடவே மாட்டான். ஏன்னா நாம் போய் ஈரான் அடித்தோம்னா அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய நிலையங்களை ஈரான் அடிக்கும். இதே நாம் அதை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இஸ்ரேல் போய் அதை வச்சு ஈரான் அடித்தாங்கன்னா இஸ்ரேலை மட்டும்தான் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்க. அதனால தான் இந்த ஒரு பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப கான்ஃபிடென்சியலாக போயிட்டு இருக்கு. இது மூலமாக என்ன தெரியுதுன்னா, ஏற்கனவே தாடை வந்து கொடுத்துட்டாங்க இஸ்ரேலுக்கு, அமெரிக்கா கொடுத்துட்டாங்க. அந்த தாடு வந்து யூஸ் ஆகலை, ஈரான் அதையும் மீறி தான் தாக்குனாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி ரெண்டாவது இந்த பி டூ பாமர், இது ரெண்டு மட்டும்தான் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப முக்கியமானதாக இருந்துச்சு இந்த போரில். அதில் ஒன்று ஏற்கனவே வந்துருச்சு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொடுப்பாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அது வரக்கூடிய பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஈரானை தைரியமாக இஸ்ரேலை அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அது மட்டும் வந்தால் போதும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு இருக்குது. அதே சமயத்தில் இப்போதான் ஏமன் மேலே வேற சண்டையை ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க. போன வாரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் மேலே தாக்குதலே ஆரம்பிச்சு ஏமனும் பதிலுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்கிட்டு இருக்காங்க. அதுல இன்னைக்கு ஏமன் என்ன பண்ணிருக்காங்கன்னா இரண்டாவது கப்பலையும் அடிச்சிருக்காங்க. நேத்து தான் ஒரு கப்பலை அடிச்சாங்க, அது மூழ்குச்சுன்னு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு ரெண்டாவது கப்பலையும் செங்கடல்ல வச்சு அடிச்சிருக்காங்க. அது இஸ்ரேலுக்கு வந்து வந்துட்டு இருந்த கப்பலாக இருந்திருக்கு. அந்த சரக்கு கப்பலும் இப்போது என்ன இருக்குன்னா தாக்கப்பட்டிருக்கு. அப்ப ஏமனும் அடிச்சிட்டு இருக்காங்க. ஏமன் மேல தாக்குதலையும் இஸ்ரேலும் வந்து தொடங்கி ஒரு ரெண்டு மூணு இடத்துல ஹுதைதா போர்ட்ல எல்லாம் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இது சும்மா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தான் சாம்பிளா போயிட்டு இருக்கு. ஆனா இந்த தடவை அமெரிக்காலேருந்து நெத்தன்யாகு வந்ததுக்கு பிறகு தீவிரமாக ஏமன் மேல கடுமையான தாக்குதல் எடுக்கப்படும். எப்படி வந்து லெபனான் மேல எடுக்கப்பட்டுச்சோ அதே மாதிரியான ஒரு தாக்குதலை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு செய்திகள்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒருவேளை ஏமனை வந்து ஃபுல்லா கண்ட்ரோல் பண்ணிட்டு ஈரான் மேல தாக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடியா இருக்கிறதாகவும் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அப்படி இல்லாட்டினா ரெண்டு பக்கமுமே ஒரே நேரத்துல ஆரம்பிச்சு விட்டுறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடியா இருக்கிறதாகவும் வந்து ஆய்வாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல வந்து ஏமனையும் இந்த தடவை குறி வச்சுட்டாங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தடவை நெத்தன்யாகு ரிட்டர்ன் வந்ததுக்கு பிறகு நாளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வார கடைசியில சனி ஞாயிறுல எல்லாம் ஏமன்ல வந்து படு பயங்கரமான தாக்குதல்கள் எடுக்க போறாங்கங்கக்கூடிய கன்ஃபார்மான தகவல் வந்துருச்சு. ஈரான் மேல அடிக்க போறாங்க, ஆனா எப்ப ஆரம்பிக்க போறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தான் இல்லாம இருந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்றாங்க, ஃபர்ஸ்ட் ஏமன், ரெண்டாவது ஈரான், மூணாவது பாகிஸ்தான் அடிக்க போறாங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா அணு ஆயுதம் நிறைய இருக்குது. நம்ம வந்து இந்த போர் வந்தப்பயே பார்த்திருப்போம். அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகமான அணு ஆயுதம் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இஸ்ரேல் எவ்வளவு வச்சிருக்கானோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வச்சிருக்காங்க. அதனால பாகிஸ்தான் மேலேயும் வந்து அமெரிக்கா அந்த ஆக்ஷன் எடுக்க போறாங்க, அணு ஆயுதமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி இன்னைக்கு வந்து ஊடகங்கள் சொல்லியிருக்காங்க. உலகமே வீணா போக போகுதுன்னு தான் சொல்லணும். மாத்தி மாத்தி இந்த அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாடுகளெல்லாம் தாக்கிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருக்கணும், இஸ்ரேல்கிட்ட அணு ஆயுதம் இருக்கணும். ஆனா மற்ற நாடுகளுக்கு மட்டும் பார்த்தா பாதுகாப்புக்காக அணு ஆயுதமே வச்சுக்கூடாது. அப்படி பாதுகாப்புக்காக அணு ஆயுதமே இல்லாட்டினாவே அவங்க பயந்து பயந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாட்டுடைய பேச்சையும் கேட்டு இறங்கி தான் போவாங்க. அப்படி ஒரு நிலைமைக்கு பாகிஸ்தானுக்கு இப்ப வந்து கொண்டு வரதுக்காக பேச்சுவார்த்தை போயிருக்கிறதாகவும் ஒரு தகவல் வருது. ஏன்னா இஸ்ரேல் ரொம்ப நாளாகவே பாகிஸ்தானை எதிர்த்துட்டு தான் இருக்கிறான். ஏன்னா பாகிஸ்தான் வந்து ஈரானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றலாம் நமக்கு தெரியும். அப்ப பார்க்க போனா அடுத்தடுத்து போருக்கான வழிகளை இப்பவே பேசிட்டு இருக்காங்க. இந்த போர் முடிஞ்சா அந்த போர், அந்த போர் முடிஞ்சா அந்த போருன்னு சொல்லிட்டு ஒரே அக்கப்போரா இருக்க போது இன்னும் ஒரு நாலு வருஷம் ஆனாலும் மூணு வருஷம் ஆனாலும் சரி போர் ஓஞ்சபாடாக இருக்காது. பொருளாதார பிரச்சனையும் மக்கள் வந்து தழுவிக்கொண்டே இருப்பாங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு அதை பத்தி வேற வந்து தகவல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்ப கேட்கறதுக்கு வந்து இது சாத்தியமா அப்படின்னு யோசிச்சாலும் கண்டிப்பா ஊடகத்துல வர்றது எல்லாமே பார்த்தா கரெக்டா நடந்துட்டு தான் இருக்குது. அதனால பாகிஸ்தான் வரையும் போய் அமெரிக்கா கை வைக்க தான் போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்படி இவங்க இந்த பக்கமெல்லாம் பேசிட்டு இருந்தா இன்னொரு பக்கம் காசாக்குள்ள காசாக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கடுமையான தாக்குதலை இன்னைக்கு வந்து பண்ணியிருக்காங்க. படு பயங்கரமான தாக்குதல்னு சொல்லப்படுது. இதுவரையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருவாங்க இஸ்ரேல். ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்கன்னா காசாலேருந்து ஒரு பெரிய தாக்குதல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன் தாக்குதல் பண்ண மாட்டாங்கன்னா சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்க நேரத்துல இவங்க ஏதாவது தாக்குதல் பண்ணா அதவே இஸ்ரேல் காரணமா காமிச்சு சமாதானத்துக்கு வரமாட்டாங்க. அதனால என்ன பண்ண மாட்டாங்கன்னா அவங்க தாக்குதல் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த தடவை நெத்தன்யாகு வந்து சமாதான பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சு விட்டு நான் போய் ட்ரம்ப்பை சந்திச்சுட்டு வந்து நான் போறேன் நிறுத்த போறேன்னு சொல்லிட்டு போயும் கூட கடுமையான தாக்குதலை நேற்று பண்ணியிருக்காங்க. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா உச்சக்கட்ட பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. ஏன் இவங்க இப்படி பண்ணாங்க, இதனால சமாதான பேச்சுவார்த்தை கெடுமா, இல்லை இவங்க எல்லாமே தெரிஞ்சு இஸ்ரேல் இப்படிதான் பிளான் பண்ணிட்டு இருக்கான், அதனால நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் வந்து கண்டுக்க வேணாம், தாக்குதலை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அதிகப்படுத்தலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு. கான்யூனிஸ் பகுதியில தாக்குதல் நடந்திருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை எல்லாம் கிடையாது, தொடர்ச்சியாக வந்து அடி வாங்கியிருக்காங்க ஒரே இடத்துல. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல வான் தாக்குதல் பண்ணி யாருமே இல்லைன்னு உறுதிப்படுத்திட்டு இறங்கியிருக்காங்க. ஆனா அவங்க இறங்கி உள்ள வரும்போது என்ன இருக்குன்னா அவங்களுடைய வாகனங்கள் வர வர அவங்க வந்து பாத்தீங்கன்னா கண்ணி வெடி வச்சு வெடிக்க வச்சிருக்காங்க. இது வந்து இந்த வான் தாக்குதல் செய்யப்பட்டதுக்கு பிறகு அந்த தரைப்படை வர்றதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய சின்ன கேப்லயே இதை வந்து செஞ்சிருக்காங்க. அதனாலதான் அந்த வான் தாக்குதல்ல அந்த கண்ணி வெடிகள்லாம் வந்து வெடிக்காம இருந்திருக்கு. இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்தவங்களை வந்து தாக்கியிருக்காங்க, ஒரு மெர்க்கவா அழிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல அழிக்கப்பட்டதை தெரிஞ்சு ஒரு உதவிக்குழு வராங்க, அந்த உதவிக்குழுவையும் அழிச்சிருக்காங்க. அவங்க தாக்கப்பட்டதை தெரிஞ்சு ரெண்டாவது ரவுண்டு வராங்க, அவங்களையும் அழிச்சிருக்காங்க. மூணு ரவுண்டு தொடர்ச்சியா அழிச்சதுக்கு பிறகுதான் என்ன இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் வந்து போராளிகள் பங்கருக்குள்ள போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர்லாம் வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து மீட்டுட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு அவங்களே அறிவிச்சிருக்காங்க அஞ்சு பேர் இறந்திருக்காங்க, பதினஞ்சு பேர் படுகாயமடைந்திருக்காங்கன்ட்டு. ஆனா வந்து காசாவுடைய போராளிகள் சொல்றாங்க, அங்க தாக்கப்பட்ட வீடியோ பாத்தீங்கன்னாவே தெரியும், இருபது பேராவது இறந்திருப்பாங்க, முப்பது பேர்த்துக்கு மேல வந்து படுகாயமடைந்திருப்பாங்கன்ட்டு. இன்னைக்கு மாத்தி மாத்தி வந்து பார்த்தா ஒரு பக்கம் கப்பல்லையும் வந்து ஏமன் கையில இருந்து இஸ்ரேல் அடி வாங்கியிருக்காங்க, இன்னொரு பக்கம் காசால இருந்தும் என்ன பண்ணியிருக்காங்க அடி வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.